ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். அதுக்காக பள்ளிக்கூடம் கல்லூரி எல்லாம் படிச்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் லீவு, மாதத்தில் 4 நாள் லீவு, வருஷத்தில் 48 நாள் லீவு கிடைக்கும்டா. அந்த லீவில் மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாண்டான்னு வாழ்க்கைக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு தயாராகிற ஒரு தற்குறித்தனமான உயிரினம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாங்க நாம் மனுஷனை தவிர இப்படிப்பட்ட ஒரு மடத்தனமான ஒரு உயிரினம் கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கா. ஆனால் இந்த மாதிரி இந்த மனுஷனை தவிர இந்த மாதிரி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற ஒரு உயிரினம் கிடையவே கிடையாதுங்க. நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் வேலைக்கு போகாத அளவுக்கு, எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு உங்களை அறிவோட ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் இப்போ நாம் பார்க்குறது இந்த வீடியோவில் என்ன தெரியுமா? வாங்க சிலை வைக்கலாம். உயிரோடு இருக்கிறவனுக்கும் சிலை வைக்கிறது, செத்து போனவனுக்கும் சிலை வைக்கிறது, இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவனுக்கும் சிலை வைக்கிறது. சிலையை வச்சுட்டு அந்த சிலைக்கு வந்து பால் அபிஷேகம், கும்பாபிஷேகம், மாலை எல்லாமே சாத்தி அதுக்காக ஒரு சண்டை போட்டுனே ஒரு வாழ்கிற ஒரு உயிரினம் இருக்கு பாரு. அதுக்காக ஏண்டா எங்கள் தலைவர் சிலையை வந்து அவமதிச்சிட்டான்டா, எங்கள் சாமி சிலையை வந்து அவமதிச்சிட்டான்டா, எங்களுடைய அந்த சிலையை வந்து அவமதிச்சிட்டான்டான்னு அந்த சிலைக்காக வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு சாகக்கூடிய ஒரு தற்குறித்தனமான உயிரினம் இருக்கு பாரு, அதுவும் மனுஷனா. டேய் மனுஷங்களா திருந்துங்கடா டேய். அதாவது எப்படின்னா, இன்னைக்கு உயிரோடு இருக்கிறவனும் சரி, இல்லை நாளைக்கு செத்து போனவனும் சரி, ஒருத்தனுக்கு சிலை வைக்கிறேன்னா அவன் அவன் ஒரு அவங்க அப்பாவுடைய உடம்புக்குள்ளே போய் விந்துவாக வந்த அந்த அணுவும் சரி, அவன் சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து அவங்க அம்மா சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து உடலாக மாறி அவன் சாப்பிட்ட சாப்பாட்டிலேருந்து உடம்பாக பெருத்து இருக்கிற அந்த அணுக்களும் சரி, அவன் செத்துட்டானா அது மண்ணோடு மண்ணாக மக்கி அது ஒவ்வொரு அணுவும் தனித்தனியாக பிரிஞ்சு அங்கே வளரக்கூடிய மண்ணில் வளரக்கூடிய சிலு பூச்சி புழு அப்புறம் வந்து செடி கொடி வழியாக வந்து அது இன்னொரு பரிணாமத்துக்கு போயிடுது. ஆனால் இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, அது வேற ஒரு பரிணாமத்தில் இருக்கிற அந்த கல், அந்த மண், அந்த செம்பு வேற ஒரு அணுக்களை எல்லாம் ஒன்றா சேர்த்தி அந்த உருவத்தை கொடுத்து நீதாண்டா அது, அதுதான்டா நீனு அப்படின்னு அதுக்காக வெட்டின்னு குத்தின்னு சாகிறான். அது கூட வந்து உறவாடுறான், அதுக்கு மரியாதை செலுத்துகிறான், மாலை செலுத்துகிறான். ஏன்டா டேய், கொஞ்சமான சிந்திக்கிற அறிவுன்றதே இல்லையாடா மனுஷனுங்களெல்லாம்? நாமெல்லாம் மடையர்களாடா நம்மளாம். ஏண்டா இன்னைக்கு நீங்கள் சிலை வச்சிருக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த ஒவ்வொருத்தரும் மண்ணோடு மண்ணாக சிதைஞ்சு அந்த புதைச்ச இடத்துல வளரக்கூடிய செடி பூண்டுகள் வழியாக எந்த பரிணாமத்தில் இருக்கோ. ஆனால் நீங்கள் என்னடானா வேற ஒரு கல்லெல்லாம் சேர்த்து அதுன்னு வணங்கிட்டு இருக்கீங்க.